லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் இன்று முதல் திரையரங்குகளில்.
சாலையை சீரமைக்க கோரி கல்லூரி மாணவிகள் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் Chennai திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவிகள் விழுப்புரம் மாவட்டத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் வினோத். வினோத், வணக்கம். அங்கு விழுப்புரத்தில் எந்த கல்வி நிலையத்திற்கு செல்லும் சாலை சீரமைக்கப்படாமல் இருக்கிறது? மாணவிகளை கட்டுப்படுத்த அங்கு காவலர்கள் குழுமியிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. ஆக அங்கு தற்போது என்ன சூழல் நிலவுகிறது?
ஆ வணக்கம் கனகதாரா. விழுப்புரம் நகர பகுதியான சாலாமேட்டில் அரசு, அதாவது தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் மகளிர் மற்றும் கலை அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருவதில் சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். கல்லூரிக்கு பெரியார் குடியிருப்பு பேருந்து நிலையத்திலிருந்து மாணவிகள் பேருந்து மூலமாக இறங்கி ஒரு கிலோமீட்டர் தூரம் கல்லூரிக்கு நடந்து செல்ல வேண்டும். மாணவிகள் கல்லூரிக்கு தினமும் நடந்து செல்லும் சாலை குண்டும் குழியுமாக உள்ளதாக சாலையை சீரமைக்க வேண்டும் என நகராட்சி நிர்வாகத்திடம் அப்பகுதி வாசிகளும் கல்லூரி மாணவிகளும் மனு அளித்தும் சாலையை சாலையை சீரமைக்கப்படாததால் பாதிக்கப்பட்ட, அதாவது பாதிப்புக்கு உள்ளாகிய தினமும் நடப்பதற்கு சிரமப்படும் மகளிர் கல்லூரி மாணவிகள் விழுப்புரம் திருச்சி செல்லும் சாலையில் அமர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் குறித்து தகவல் இருந்து வந்த விழுப்புரம் தாலுகா போலீசார் மாணவிகளும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி சாலை அமைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட படும் என கூறியதை தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட மாணவிகள் போராட்டத்தை கைவிட்டனர். தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் உடனடியாக டெண்டர் விட்டு அந்த சாலையை சீரமைப்பு செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். இந்த சாலை மறியல் காரணமாக Chennai திருச்சி திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து ஏற்ப பாதிப்பு ஏற்பட்டது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.